வணக்கம். நாம் இன்றைக்கி பார்க்க போகிற பதிவு மாயக்குட்டி. மாயக்குட்டினா என்ன, இதோடைய அம்சம் என்ன, இது எந்த தெய்வத்தோடைய அம்சம், இது என்ன வேலை செய்யும் அப்படின்றத விரிவாக பார்க்க போகிறோம். இந்த மாயக்குட்டின்றது பெருமாளுடைய அம்சம். பெருமாளுடைய அருளில் உருவான இந்த மாயக்குட்டி. இந்த குட்டியை நீங்கள் உபயோகப்படுத்தும் போது, உபாசனை செய்யும்போது, செய்யும் அப்புறமும் சரி, செஞ்சதுக்கு சித்தி எடுத்ததுக்கு அப்புறமும் சரி, குடி, போதை, மாமிசம் இந்த மாதிரியான பழக்க வழக்கங்கள் இருக்கக்கூடாது. இதை வச்சு நன்மை செய்யலாம். அதிகமாக கெடுதலான விஷயங்கள் இதுக்கிட்ட உத்தரவு கேட்டாலும் கேட்கலனாலும் இது சொல்கிற வேலையை செஞ்சிடும். அதனால் உங்கள் தெய்வத்தை நீங்கள் உத்தரவு கேட்கணும். எப்படின்னு கேட்டோம்னா, நீங்கள் ஒரு காளி குறி மேடை வச்சுருக்கிறீங்க, இல்லை வேறு ஏதோ ஒரு தெய்வங்களை நீங்கள் உபாசனை பண்ணியிருப்பீங்க. அப்படி இருக்கும்போது அந்த காளிக்கிட்ட உத்தரவு கேட்டு தான் நீங்கள் ஒருத்தன் ரொம்ப தொந்தரவு கொடுக்குறான், இல்லை வேறு யாருன்னா தொந்தரவு கொடுக்குறாங்க அப்படின்னும் போது நீங்கள் இந்த குட்டியை வச்சு உபயோகப்படுத்தலாமா அப்படின்னு கேட்டோன்னா தான் இது உத்தரவு கொடுக்கணும் உங்கள் தெய்வம். ஆனால் குட்டிக்கிட்ட உத்தரவு கேட்டிங்கன்னா அது கொடுத்துரும். அதுக்கு வேலை வேலை இடணும், அதுக்கு வேலை செய்யணும், அவ்வளோதான். நல்லது கெட்டது அதுக்கு தெரிஞ்சாலும் ஆனால் எனக்கு வேலை வேணும் அப்படின்றதுனால இது வேலையை தான் எதிர்பார்க்கும். அதனால் இது உத்தரவு கேட்டோன்னா உடனே உத்தரவு கொடுத்துரும், எந்த காரியம் வேணாலும் செஞ்சிடும். ஆனால் கர்மா அனுபவிக்கிறது நீங்களாக தான் இருப்பீங்க, இல்லை பின்னாடி வரவங்க அனுபவிப்பாங்க. இதுதான் சூட்சமம். இப்போ நீங்கள் உத்தரவு கேட்கணுன்னா நன்மைக்கு உத்தரவு கேட்க தேவையில்ல. தொந்தரவு அதிகமாக செய்கிறாங்க, அவங்களுக்கு திருப்பி விடணும் அப்படின்னும்போது நீங்கள் வணங்குற தெய்வத்துக்கிட்ட அருள் வாக்கு சொல்கிறீங்களோ இல்லை ஜாதகம் பார்க்குறீங்களோ அந்த தெய்வத்துக்கிட்ட நீங்கள் உத்தரவு கேட்டு நீங்கள் செய்கிறது நல்லது. சரி, இப்போ இது என்ன செய்யுன்றத பார்க்கலாம். இது முக்கால குறியும் சொல்லும், அருள் வாக்கில் டக்கு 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 டக்குன்னு சொல்லும். என்ன அந்த அளவுக்கு நீங்கள் இதை வரப்படுத்தி உரு போட்டு வச்சுருக்கணும். அப்படின்னா டக்கு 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 டக்குன்னு சொல்லும். இது ஒரு குழந்த மாதிரி உங்ககிட்ட இறங்கிடும். ஒரு குழந்தை என்ன மாதிரியான காரியங்கள்லாம் செய்யும், அந்த மாதிரியான சுபாவம், மனசு இதெல்லாம் கொடுக்கும். குழந்த மாதிரி ஆக்கிடும். ஆனால் அவ்வளோ நற்பலனை கொடுக்கும். குடும்பம் சேமமாக இருக்கும். குடும்பத்தில் இருக்கிறவங்களும் அந்த மாதிரி குணங்கள் கொடுக்கும். லட்சுமியோடைய சுபாவம், அருள் எல்லாமே உங்களுக்கு சேரும். நாராயணனுடைய பெருமாளுடைய அம்சத்தில் இது உண்டானதுனால உங்களுக்கு செல்வத்துக்கு தட்டுப்பாடு இருக்காது. அப்புறம் நீங்கள் இதை வச்சு அருள்வாக்கு சொல்லலாம். ஒரு இடத்துல நீங்கள் போய் சூனி இருக்குது அப்படின்னு உங்களுக்கு அருள்வாக்கில் தெரிஞ்சுதுன்னா, இது எந்த இடத்துல இருக்குதுன்றத உங்ககிட்ட வந்தாங்கன்னா ஒரு பயணம் ரெண்டு பயணத்தில் டக்குன்னு சூனி இருக்கிற இடத்த சொல்லிடும். ஆனால் சூனியத்தை எப்படி எடுக்கணும் அப்படின்றத சில வழிமுறையை வச்சு தான் நீங்கள் சூனியம் எடுக்கிறதா இருக்கணும். உடல் கட்டு, அந்த இடத்துல இருக்கக்கூடிய இடத்துக்கு கட்டு, இதெல்லாம் செஞ்சு தான் நீங்கள் ஒரு சூனியத்தை எடுக்க வேண்டியதாக இருக்கும். எல்லாரும் சூனியம் எடுக்க முடியுமானா எடுக்க முடியாது. தெய்வ பலம் அதிகமாக இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் சூனியம் எடுக்கக்கூடிய தகுதி இருக்கும். அதனால் இந்த முறையை வந்து சூனியம் எடுக்கிறதுக்கு பயன்படுத்துகிறவங்க என்ன ஆலோசனை பண்ணாத இந்த சித்து நீங்கள் கையாளக்கூடாது. ஏன்னா உயிர் பிரச்சனை, இதில் அதிக ஆபத்து இருக்குது. தெய்வத்தால் ஆபத்து இருக்காது. ஆனால் நீங்கள் ஒரு இடத்துல போய் நீங்கள் சூனியம் எடுக்க போய் பின் விளைவு வந்ததுன்னா அதை நீங்கள் தாங்குகிற சக்தி உங்களுக்கு இல்லாத போச்சுன்னா அது எல்லாருக்கும் பாதிப்பாயிடும். அதனால் நீங்கள் அதை விடுத்து நீங்கள் குறி சொல்லலாம், விபூதி கொடுக்கலாம், பேய் ஓட்டலாம். இதை வச்சு உங்களுக்கு எந்த நீங்கள் பிற தெய்வத்தை நீங்கள் வச்சு உபாசனை பண்ணாலும் உங்களுக்கு சீக்கிரமாக அந்த தெய்வமெல்லாம் உங்களுக்கு அருள் கொடுத்துரும். இதை கையில் நீங்கள் வச்சு நீங்கள் உபாசனை பண்ணி வச்சுருந்தீங்கன்னா. சூனி எடுக்கணும் அப்படின்னா பல முறைகள் இருக்குது, அதுக்கு வழி இருக்குது. அதெல்லாம் நீங்கள் தயார் நிலையில் இருந்து தான் ஒரு இடத்துல சூனியத்தை எடுக்க முடியும். அது எதனால் இதை நான் சொல்கிறேன்னா, இது இன்னதுன்றத பளிச்சுன்னு சொல்லிடும். அந்த மாதிரியான குட்டி. இதை பளிச்சுன்னு சொல்லணும், எனக்கு வந்து டக்கு டக்கு டக்குன்னு வாக்கு சித்தி ஆகணும் இதை வச்சு அப்படின்னு கேட்டேன்னா, வருஷத்தில் ஒரு தடவை திருப்பதி இல்லை ஸ்ரீரங்கம், இல்லைன்னா ஐயப்பன் கோவில். முக்கியமாக நீங்கள் வந்து ஐயப்ப பக்தர்களாக இருந்தீங்கன்னா இந்த குட்டி வந்து அமோகமான ஒரு அருளை கொடுக்கக்கூடிய குட்டி. இது நாராயண பெருமாளுடைய அம்சத்தில் உண்டானதுனால நீங்கள் ஐயப்ப பக்தர்களுக்கு வந்து ரொம்ப சிறப்பாக இது வேலை செய்யும். வேணுன்றவங்க கால் பண்ணி வாங்கிக்கலாம் குடுவியா.